நரை திரண்டவர்களுக்கு முன் எழுந்து நில், முதிர்ந்தவர் முகத்தை மதித்து நட, உன் கடவுளுக்கு அஞ்சி வாழ், நானே ஆண்டவர். லேவியர் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இன்றைக்கு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி. உங்கள் எல்லோருக்கும் இந்த புதிய மாதத்துடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் நிறைவான ஆசீர்வாதமுள்ள ஒரு மாதமாக உங்கள் அனைவருக்கும் திகழ்வதாக உங்களுக்காக நான் அனுதினமும் என்னுடைய ஜெபத்திலே நான் உங்களை நான் வைத்து ஜெபிக்கிறேன். கடவுள் இந்த மாதத்திலே உங்களோட வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வாராக. இன்றைக்கு உலக முதியோர் தினமாக நாம் வந்து கொண்டாடிட்டு வரோம். அதாவது எல்டர்ஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. வயது முதிர்ந்தவர்களை இந்த நாளிலே நாம் அவர்களுடைய சொல்லை நாம் கேட்டு நடப்பதற்கு கடவுள் நம்ம இடத்துல பேசுகின்றார். அப்படி என்ன முதியோர் தினம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய நேரங்கள இந்த முதியோர் தினத்தை எப்படி கொண்டாடுறாங்க நம்ம பிள்ளைங்க. நேரா இன்னைக்கு ஒரு நாள் போவாங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட போவாங்க, இல்ல அனாதை இல்லமோ முதியோர் இல்லத்துக்கு போவாங்க. அங்க இருந்து யாருக்காவது உணவை அளித்து விட்டு அவங்களோட சேர்ந்து நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்குவாங்க. போன்ல செல்ஃபி எடுத்து அதை அதை வந்து எல்லா சோசியல் மீடியால போட்டு என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டி, என்னுடைய உறவு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அது மகிழ்ந்து இருப்பாங்க. அதோட சரி, அதுக்கப்புறம் அதோட அடுத்த வருஷம் முதியோர் தினத்தை வந்து பார்ப்பாங்க. அப்போ இது செல்ஃபி எடுக்கிற விஷயம் இல்லை, உணர்வுக்கு சம்பந்தமான ஒரு விஷயம், உறவுக்கான ஒரு விஷயம். அப்படி என்றால் இந்த வயது முதிர்ந்தவர்களை நம்ம மதித்து நடக்க திருமறை நமக்கு கட்டளை இடுகிறது. ஒரு முறை போப் பால் அவர்கள் என்ன செய்கிறார்னா, இந்த இரண்டாம் போப் அவர்கள் ஜான் அவர்கள் ஆப்பிரிக்கா நாட்டுக்கு போறார். அங்க போனப்போ அவருக்கு நிறைய பேர் வரவேற்றாங்க. அங்க பார்த்த ஒரு விஷயத்த அங்கிருந்து வரும்போது அந்த நாள் குறிப்பேட்டுல அவர் எழுதணும் இல்லையா? அப்ப நாள் குறிப்பேட்டுல எழுதும்போது அவர் சொல்றாரு, இந்த ஊர்ல சோ சொசைட்டி ஆகட்டும், எஜுகேஷன் ஸ்கூல்ல இருக்கிற பிள்ளைங்களாகட்டும், பெரிய எல்லாருமே பெரியவங்களுடைய பேச்சை மதிச்சு நடக்கிறாங்க. அப்ப இப்ப எல்டர்ஸ்க்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க, அவங்களோட வார்த்தை கேட்கறாங்க. இது எனக்கு ஆச்சரியமா இருந்துன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரா, அதாவது எல்டர்ஸ் எல்லாம் வந்து என்சைக்ளோபீடியா அப்படின்றாராம். அதாவது அவங்கதான் வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அறிவு சுடராக வாழும் களஞ்சியங்கள் அப்படின்னு அவர் வந்து அந்த அந்த குறிப்பில் வந்து பதிவிடுகிறார். அப்படி என்றால் இந்த கடவுளுடைய மிக முக்கியமான கட்டளை, ஐந்தாவது கட்டளை என்ன? உன் உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உனக்கு கொடுக்கிற நாட்டிலே நீ நீடித்த நாட்களாய் நீ வாழ்வதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அப்படி என்றால் தகப்பனை தாயை கனம் பண்ணும் பொழுது கடவுள் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆயுசை நமக்கு கொடுக்கிறவரா இருக்கிறார். அப்ப இந்த உலகத்தை எல்லாம் ஓடோடி பணத்தை சம்பாதிக்கிறோம், நம்ம அனுபவிக்கிறதுக்கு நம்ம இருக்கணும் இல்ல, அப்ப நமக்கு ஆயுசு வேணும் இல்லையா? அப்படி என்றால் நமக்கு இந்த ஆயுஷ் நாட்களை நமக்கு கொடுக்கிறவர் கடத்த கர்த்தர். அவர் சொல்றாரு.
தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு அப்படின்றால் நீ நீடித்த நாட்களாய் இந்த உலகத்தில் இருக்க முடியும். ஆகவே இந்த முதியோர் இல்லங்கள் என்பது இல்லங்கள் எல்லாம் இல்லாமல் போக வேண்டும். முதியோர்கள் தங்களுடைய இல்லங்களிலே இருக்க வேண்டும். முதியோர் இல்லங்கள் மூடப்பட வேண்டும். அதற்கு நாம் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். ஆகவே வயதானவர்கள் ஒரு நாளும் தனிமையாக அந்த உணர்வு வராதபடி அவர்களுக்கு அந்த தனிமையை போக்கி அவர்களோடு நாம் என்னாலும் இணைந்திருக்கிற ஒரு வாழ்வை வாழ கடவுள் நம்மிடத்திலே பேசுகிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே இருக்கிற முதியவர்களை உம்முடைய கரங்களை அர்ப்பணித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல நீடித்த ஆயுசை நீர் அவர் கட்டளையிட்டு காத்தருளும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.